வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, இந்த கொசாமில் டிஎஃப்பும் அதுக்கப்புறம் ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வர நியூட்ரிஃபிகேஷன் நியூட் நியூட்ரிஃபாஸ்ட்னு சொல்கிறாங்க அதை. இதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஏன்னா நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, செடி நட்டிருக்கோம், செடியில் வந்து வளர்ச்சி இல்லை, செடி நட்டிருக்கோம், செடியில் வந்து பச்சை இல்லை, செடி இருக்குது, இப்போ பூ வரல, பூ அதிகமாக வரல, இந்த மாதிரி நிறையா மெசேஜ் நான் பார்த்துருந்தேன். அது மொத்தமாக எல்லாருக்கும் சேர்த்து நான் வந்து இந்த மருந்து பற்றி நான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண பூவோட ஃபோட்டோ. இது உங்களோட பார்வைக்காக. இன்றைக்கி விலை வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மார்க்கெட்டில் வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ வந்து இன்றைக்கி போயிருக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக்ஸு, நம்ம திருவண்ணாமலை சாரி தமிழ்நாட்டிலே மற்ற மாவட்டங்களில் குறிப்பாக கோயம்பேடு, அங் கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நான் கேள்விப்பட்டது வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆக ஒரு மல்லி விவசாயம் அப்படின்றது பொறு மல்லி விவசாயம் அப்படின்னு தாண்டி பொதுவான ஒரு விவசாயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே நிறைய பேருடைய இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா லாபம் இல்லாத ஒரு தொழில் என்னன்னு கேட்டிங்கன்னா விவசாயம் அப்படின்றாங்க.
காரணம் இப்போ தொடர்ந்து இப்போ ஆயுத பூஜை, விஜய் இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன் வருதுன்றதுனால விலை வந்து இப்படி போயிட்டுருக்கு. ஓகேங்களா?
உண்மைதான்.
இப்போது நம்ம இந்த ஃபோட்டோவில் நான் சொன்ன அந்த சல்ஃபரும் நியூட்ரிஃபாஸ்ட்டும் என்ன பண்ணும் அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்ப்போம்.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு செயல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த செயலில் கண்ணும் கருத்துமாக நம்ம இருந்தோம்னா எல்லா தொழிலும் நம்ம வந்து வெற்றி அடையலாம்.
நியூட்ரிஃபாஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம செடிகளுக்கு தேவையான அனைத்து வகையான நியூட்ரிஷன் கிடைக்கிற ஒரு பொருள்.
உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு கம்பெனிலேயோ வேறு எங்கேயோ சாஃப்ட்வேர் கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி நிர்வாகத்தில் போய் பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் வந்து நம்ம பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த எட்டு மணி நேரம் ப்ரொடக்டிவிட்டி நம்ம அவங்கள்ட்ட நம்ம வந்து எடுத்து காட்டி அவங்க பண்ணி தான் ஆகணும்.
அதை வந்து ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வாங்குங்க, ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ரிசல்ட் தரும். அதில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், ஜிங்க்கு, சல் அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வகையான ஒரு நியூட்ரிஷன் அதில் இருக்கும்.
அவங்க கொடுக்குற அந்த டார்க் டாஸ்க் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம விவசாயத்தை வந்து நம்ம ரொம்ப எளிமையாக எடுத்துக்கிறோம்.
அதை வந்து சல்ஃப் ப்ளஸ் நம்ம சல்ஃபர் கண்டென்ட் வந்து செப்ரேட்டாக நம்ம வாங்க போகிறோம்.
அதனால தான் நமக்கு வந்து ஒரு தோல்வியெல்லாம் நமக்கு ஏற்படுது.
எயிட்டி பர்சன்ட் கொசாமில் எயிட்டின்னு போட்டிருக்கோம்.
எப்போவுமே ஒரு விவசாயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு ஹை லெவல் திங்கிங்கை தான் கொண்டு போகணும்.
அது வந்து எயிட்டி சத எண்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா அதில் சல்ஃபர் இருக்கும்.
ரெண்டாவது மேக்ஸிமம் நமக்கு எவ்வளோ மேன் பவர் வந்து நம்மளால் ரெடியூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து ந விவசாயத்தில் இன்னும் மேன்மேலும் நம்ம வளரலாம், வளரவும் முடியும்.
இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பூச்சி மருந்தோடு சேர்த்து கூட நம்ம தாராளமாக அடிக்கலாம். இதுக்கு தனியாக அடிக்கணுங்கிற ஒரு அவசியம் கூட நமக்கு இல்லை.
இப்போ உதாரணத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்கம் இருக்குது, மாதம் ரெண்டு மூணு லட்ச ரூபாய் இன்கம் இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
இது பூச்சி மருந்து நம்ம ஏற்கனவே நேற்று முந்த நேற்று தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம்.
நம்ம வந்து ஒரு ட்ரோன் கூட வாங்கி வச்சுக்கலாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு.
நீங்கள் அந்த பழைய வீடியோ, அது it means yesterday and day before yesterday videos please watch it.
ஸோ நம்ம ஒரு ஒரு இருபது tank முப்பது டேங்க் நம்ம ரன் பண்ணுற சமயத்தில் நம்ம ட்ரோன் இருந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து நம்ம சொந்தமாக வாங்கி வச்சுக்கிட்டா கூட நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒன் ஹவரில் நம்ம மொத்தமாக மூணு ஏக்கர் கூட நம்மளால் ஸ்ப்ரே பண்ணிக்க முடியும்.
அதில் வந்து நான் வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப மோர் தென் எனஃப் எக்ஸ்ப்ளனேஷன் நான் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிங்க.
இதெல்லாம் ஃபியூச்சரில் வந்து எனக்கும் ஐடியா இருக்குது.
இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது எல்லாமே பூச்சி மருந்தோடு சேர்த்து இந்த மருந்து நம்ம தெளிப்பு பண்ணோம்னா என்ன கிடைக்கும் பயன், அந்த பயன் என்னன்னா முதல்ல செடி வந்து ஹெல்த்தியாக இருக்கும், நிறைய துளிர்.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட்டெல்லாம் வருது. இப்போ மல்லி செடிக்கு நடுவுலாம் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் மேட்டு மற்ற மேட்டெல்லாம் வருது. வீட் கண்ட்ரோல் மேட்டுன்னு சொல்கிறாங்க அதுக்கு பேர். அந்த மாதிரி மேட் வந்து நம்ம வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சோம்னா அந்த மேட்லேருந்து நமக்கு வந்து இது வராது.
சல்ஃபரோட வேலையே வந்து பார்த்திங்கன்னா துளிரை பிச்சுக்கிட்டு வரும்.
முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மல்ச்சிங் ஷீட்டு வந்து அது ஒரு கான்செப்டாக இருந்தது.
சல்ஃபரும் எம்என் மிக்சர் நியூட்ரிஃபாஸ்ட் இதனோட வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா துளிர் இல்லாத செடியில் துளிரை வந்து அதிகமாக கொடுக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒரு பிளாஸ்டிக் டைப்பில் அந்த மாதிரி டைப்பில் வந்து ஒரு மேட் வருது. இது வந்து செடிக்கு கேப்பில் வந்து நம்ம போட்டுட்டோம்னா வீடு வந்து நம்மளால் சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அதிகமாக வந்து அரும்பு கட்ட வைக்கும், அதிகமாக பூ வர வைக்கிறதுக்கு உதவும்.
பட் ஆனால் ரொம்ப கொஞ்சம் ஹை காஸ்ட்லியாக இருக்குது இது எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூச்சர் பிளானிங்காக இருக்குது.
அப்போது ஒரு பத்து லிட்ரு வாட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஸ்ப்ரேயிங் மிஷினுக்கு எவ்வளோ அளவு நம்ம போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூச்சி மருந்து எல்லாமே சேர்த்து நீங்கள் ஒரு இருபத்தி அஞ்சு எம்எல் நீங்கள் போடுறீங்கன்னா சல்ஃபரு எம்என் மிக்சர் ஐம்பது கிராம் போடுங்க.
நம்ம வந்து இன்னும் போக போக வந்து இதன் மூலயமா நமக்கு என்ன மாதிரி ஒரு ஃபண்டமெண்டலி நமக்கு ரிசல்ட் இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்து ஒரு நடவடிக்கை பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயம் நம்ம வந்து பண்ணும்போது மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப முக்கியமானது. அதை வந்து எந்த விவசாயம் பண்ணாலும் சரி, முருங்கை விவசாயம் சரி, தக்காளி விவசாயம் இருந்தாலும் சரி, மற்ற விவசாயம் இருந்தாலும் சரி, அது வந்து marketing is very important for us.
பத்து லிட்ரு வாட்டருக்கு ஐம்பது கிராம் போட்டு நீங்கள் அடித்து பாருங்கள். வாரத்தில் ரெண்டு ஸ்ப்ரே நீங்கள் அடிங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது.
அடிச்சுட்டு நீங்கள் ரிசல்ட் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மார்க்கெட்டை நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. ஆனால் நம்மளால் ஒன்று பண்ண முடியும்.
எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கும்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு உத்தேசமாக சில நாட்கள் வந்து நமக்கு தெரிய வரும்.
இப்போ நான் வந்து தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்குற நம்ம நண்பர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஒன் வீக் பிஃபோர் நான் வந்து வீடியோ போடும்போது நான் சொன்னேன், என்னோடய தோட்டம் ஃபுல்லாக மொக்கு புழுவில் வந்து பாதிக்கப்பட்டது.
உதாரணத்துக்கு முகூர்த்த நாளாக இல்லை மற்ற கோவிலில் இருக்கிற விசேஷம், கோவில் விசேஷம் தான் நம்ம இருக்கிறதுல வந்து பெரிய ஒரு நமக்கு லாபம் கொடுக்குது லாபம் கொடுக்கக்கூடியது.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நான் ஒரு எட்டு நாள் வந்து நான் மருந்து அடிக்க தவறிவிட்டேன்.
விசேஷ நாட்கள், முகூர்த்த நாட்கள், விரத நாட்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பண்டிகை நாட்கள், இது வந்து ரொம்ப முக்கியம்.
அதுக்கு உண்டான ரிசல்ட்டு என்னோடய தோட்டம் வந்து பூ இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு நான் வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன்.
எப்படியா இருந்தாலும் ஒரு மாதத்திற்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் வந்து இந்த மாதிரி நாட்கள் நமக்கு கிடச்சிருது.
நான் அந்த அந்த வீடியோவில் நான் மறுபடியும் க பதிவு பண்ணுறக்கும் சொல்லியிருப்பேன்.
இந்த மாதிரி சமயங்களை நமக்கு பூ கொண்டு வர்றதுங்கிறது தான் நம்மளுடைய சாமர்த்தியம்.
நான் இதை நான் மீட்டெடுத்து நான் வந்து ஒன் வீக்குள்ளே மறுபடியும் என்னோடய தோட்டத்தை வந்து மீட்டெடுத்து நான் ப்ரொடக்ஷன் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அதை எப்படி நம்ம கொண்டு வர முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கரெக்டாக ஃபெர்டிலைசர், அதாவது ஃபெர்டிலைசர் மேனேஜ்மெண்ட்டு, அதுதான். எப்போ நம்ம உரம் வச்சா எத்தனை நாளில் நமக்கு வந்து புது துளிர் வந்து அரும்பு கட்டி அறுவடை வருது, இந்த கால்குலேஷன் வந்து உங்கவுங்க பிளான்ட்டில் உங்கவுங்க செடியில் நீங்கள் வந்து முதல்ல அதை வந்து ஒரு அப்சர்வேஷன் பண்ணி வச்சுக்கிங்க.
அதுக்கு தேவைப்பட்டால் இரண்டு நாள் ஒரு முறை மருந்து, இல்லை தினமும் மருந்து தேவைப்பட்டால் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் நான் பண்ணேன். எவ்ரி டூ டேஸ் கண்டினியூஸ்லி நான் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தேன். தோட்டத்தை ரிகவரிங் பண்ணணும் இல்லைங்களா?
இப்போ நீங்கள் அப்சர்வேஷன் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஃபிஃப்டீன் டேஸில் வருது அப்படின்னா கண் அதில் ஒரு முகூர்த்த நாட்கள் எப்போன்னு பாருங்கள், இல்லை விரத நாட்களும் அதுக்கப்புறம் விசேஷ நாட்கள் பண்டிகை நாட்கள் எப்போன்னு பாருங்கள்.
அதில் இந்த மாதிரி ஒரு துளிரும் பூவும் வர்றதுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது எனக்கு இந்த சல்ஃபரும் இந்த எம்என் மிக்சரும் தான்.
அப்போ நீங்கள் அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த நாட்கள் நாலு நாட்களில் வந்து நம்ம ஹை ப்ரொடக்ஷன் எப்போ வரும், அதாவது ஸ்டார்டிங் ப்ரொடக்ஷன் வந்தால் நமக்கு லாபம் கிடையாது.
அதனால் இந்த வீடியோ இந்த பதிவு போட்டிருக்கேன். பூச்சி மருந்து இல்லாமல் இது வேலை செய்யாது, இது இல்லாமல் பூச்சி மருந்து வேலை செய்யும். பூச்சி மருந்து வேலை செய்யும், பூச்சி இல்லாமல் வச்சுக்கும், அவ்வளோதான்.
நீங்கள் வந்து ஒரு ஏக்கர் வச்சுருந்தா கூட ஸ்டார்ட்டே வந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோ தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் பீக்கு தான் போகும் ஐம்பது கிலோ நூறு கிலோன்னு.
நமக்கு பூ வர்றதுக்கு உதவணும் இல்லைங்களா?
அப்போ அந்த மாதிரி சமயங்களில் வந்து அந்த பீக் சீசன்லேயும் அந்த விசேஷ நாட்களும் நமக்கு மேட்ச் ஆகணும்.
அப்போ பூ வர்றதுக்கு இந்த மருந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்தே ஆக வேண்டும். இந்த மாதிரி நிறையா இருக்குது நியூட்ரியன்ஸில் வந்து நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது.
இப்போ நம்ம நேரம் நல்லா இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு மாதத்தில் ஒரு அஞ்சு நாள் அப்படி வச்சுக்கிங்க.
உதாரணம் பார்த்தீங்கன்னா டபுள் இருக்குது, விப்பிள் இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிலோ இல்லை ஐம்பது கிலோ பூ வரணும்னு வச்சுங்க. ஐம்பது கிலோ ஆவரேஜாக வச்சுப்போம் நம்ம.
இதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா அதுவும் பூ தூக்கி கொடுக்கும்.
அந்த அஞ்சு நாட்களில் ஐம்பது கிலோ நம்ம வந்து கண்டிப்பாக வரும்.
எம்சி செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரா இதெல்லாம் பூ எடுத்து கொடுக்கும்.
ஏன்னா பீக்கில் வந்தால் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நமக்கு அந்த பீக்லேயே இருக்கும்.
எல்லா ச மருந்துலேயும் எல்லா சத்தும் கலந்துருக்கு.
அதுக்கப்புறம் தான் ட்ராப் அவுட் ஆகும். இப்போ அந்த இரநூத்தி ஐம்பது கிலோ அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடச்சி
அப்போது நம்ம இதை அடித்தோமா இந்த வாரத்தில், இந்த வாரத்தில் ரெண்டாவது மருந்து அடிக்க போகிறோமா, அதில் வேறு மருந்து சேர்த்துக்குவோம் சேர்த்துக்க போகிறோம்.
நமக்கு முகூர்த்த நாட்களில் வந்து நல்ல முகூர்த்தம் தட முகூர்த்தமாக மாட்டுதுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக நானூறு நானூற்றம்பது ரூபான்றது ஒரு ரேட்டு ஃபிக்ஸ்டு.
இந்த மாதிரி மாறி மாறி நான் அடித்தேன். இந்த அடித்ததுனான பலன் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நமக்கு அறுவடை வந்து மிக சிறப்பாக ஆரம்பம் ஆகிவிட்டது.
நானூறுரூபா கூட வச்சிங்களா நீங்கள். அப்போது நூறு கிலோவுக்கு வந்து நாற்பதாயிரரூபா, இரநூறு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்பதாயிரரூபா, ஐம்பது கிலோவுக்கு ஒரு இருபதாயிரரூபா, ஒரு லட்சம்.
இது வரைக்கும் அறுவடை வந்துக்கிட்டு தான் இருந்தது. ஒரு முப்பது நாளில் ஒரு நாள் கூட பூ இல்லாத நாள் நம்ம தோட்டம் இருக்கவே இருக்காது, வந்துக்கிட்டே இருக்கும் பூ.
அந்த அஞ்சு நாளில் ஒரு லட்சம் சம்பாரிச்சிடலாம். இது மாதிரி பிளான் பண்ணி ஷெடியூல் பண்ணி நம்ம வந்து பிளா பண்ணோம்னா நிச்சயமாக நான் போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி கரெக்டாக போன வருஷம்லாம் வந்து நல்லா நம்ம தமிழ் பஞ்சாங்கம் ட டேட் இருக்குது பார்த்தீங்களா, முகூர்த்த நாட்கள் விசேஷ நாட்கள்லாம் பாருங்கள், அதெல்லாம் நான் வந்து கூகுள்லேருந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சு கரெக்டாக டிக் மார்க் பண்ணி நான் கரெக்டாக ஷெடியூல் பண்ணி பண்ணேன்.
கூடுதலாக வந்தால் தான் நமக்கு நம்ம நினைக்கிற அளவுக்கு நம்ம வந்து பணம் சம்பாதிக்க முடியும் இல்லைங்களா? அதனால் இப்போ நமக்கு வந்து நல்லா அறுவடை ஆரம்பிச்சு, இப்போ உதாரணம் சும்மா ஒரு அஞ்சு கிலோ பூ பறித்து போட்டு பாருங்களேன். இப்போ இன்றைக்கி தேதிக்கு அஞ்சு கிலோ பூ அறநூறுபா கிலோ, மூணாயிரரூபா ஒரு நாளைக்கு.
அப்போல்லாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அக்டோபர் டிச செப்டம்பர் அந்த மாதம் அந்த மாதிரி மாதம்லாம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆயிரத்தி எட்நூறுபா கிலோக்கெல்லாம் நான் விற்றுருக்கேன் மல்லியை.
பத்து நாள் போடுங்களேன் அந்த மாதிரி. வெறும் அஞ்சு கிலோ பூ பத்து நாள் போடுங்களேன், முப்பதாயிரரூபா ஆச்சு.
இதுதான் மல்லியோட ஸ்பெஷல்.
ஸோ இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஓப்பனாக மனசு விட்டு நான் வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினச்சி நினச்சிங்கன்னா, தன்னைத்தானே வந்து ஒரு பெருமையாக நினச்சிக்கிறதுக்காகவோ இல்லை தற்பெருமைக்காகவோ அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாது.
இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் மாதம் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் வந்து நல்லா ரேட்டு போகும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி நம்ம ஒரு ஐடியா நம்ம சொல்லும்போது எப்பவுமே பாருங்கள், ஒரு பெரிய ஒரு திட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புள்ளியில் தான் ஆரம்பிப்புன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்தது தீபாவளி வர நிலவரத்தில் மறுபடியும் ரேட்டு மறுபடியும் போகும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ரேட்டு வர்றதுக்கான ஆயிரம் சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு பிஸ்னஸ் இவ்வளோ பெரிய எம்பையர் ஒரு பிஸ்னஸ் ஐடியாலஜியே நீங்கள் கேட்டு பாருங்களேன், பெரிய பெரிய ஆளுங்கிட்ட அவங்க சொல்லுவாங்க, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சின்னதாக அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு பொறி தட்டியிருக்கும், அதை வச்சு தான் அவங்க வந்து பெரிய லெவலில் போயிருப்பாங்க.
தவற விடாமல் மருந்து அடித்து பண்ணுங்கள். நடுவில் என்னடா அது மல்லி போட்டு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு தென்னந்த மரத்தை போடுறீங்க அப்படின்னு தோணும். ஏன்னா நம்ம இந்த மல்லிக்கு நடுவில் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம எப்பவுமே நம்மாழ்வார் தான் ஐயா சொல்லுவாங்க, ஒரு பயிர் சார்ந்து நம்ம எந்த விவசாயம் நம்ம இருக்கவே கூடாது.
அப்போது நம்ம உங்கள்கிட்ட சொல்கிற சில ஐடியா விஷயங்கள், எனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம் சொல்லும்போது அதன் மூலமாக நீங்கள் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணிவிட்டு என்னை விட ஆயிரம் மடங்கு நீங்கள் வந்து இன்னும் உயர்வான ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு சிறந்த ஒரு எண்ணம். அதில் தான் அது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, எல்லாமே பாருங்கள், அனுபவம் தான் ஒரு மனுஷனை வந்து இன்னொரு தளத்துக்கு கொண்டு போகும்.
அப்படி இருந்தால் அதுதான் விவசாயியோட ஒரு பேட் லக் அப்படின்வாங்க.
அனுபவம் இல்லாத மனிதனால் எந்த ஒரு இடத்துல எப்பேற்பட்ட இடத்துல நீங்கள் வச்சாலும் சரி அவங்களால வந்து வேற ஒரு தளத்துக்கு போகவே முடியாது.
ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விவசாயி ஒரு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய உழைப்பு மட்டும் நம்ம சார்ந்து ஒரு விவசாயம் வந்து நடக்காது.
நம்ம பேரண்ட்ஸ்லேருந்து கிராண்ட் பேரண்ட்ஸ்லேருந்து நம்ம வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்ம மூவ் ஆகிறோம்னா நிச்சயமாக நமக்கு கிடைச்ச அனுபவம் தான்.
இயற்கை தான் இதில் மிக முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு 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 மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது.
அந்த அனுபவம் அந்த அதுதான் நம்ம இங்கிலீஷில் சொல்கிறது என்னன்னு கேட்டால் எக்ஸ்பீரியன்ஸ்.
அந்த இயற்கை சில நேரங்கள் அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சாலும் நஷ்டம், மழை பெய்யாமல் விட்டாலும் நஷ்டம்.
நீங்கள் ஒரு கம்பெனிக்கு இன்னொரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போகும்போது பார்த்தீங்கன்னா what is your experience கேட்பாங்க. What is your qualification, what is your experience.
அதுக்கு ஒரு தகுந்த ஒரு விவசாயம் அப்படின்னா இன்றைய தேதிக்கு என்னுடைய கணிப்பு பிரகாரம் பார்த்திங்கன்னா தென்னை தான்.
அப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம சொல்லுவோம், இந்த இந்த கம்பெனியில் இவ்வளோ வருஷம் வேலை ஒர்க் பண்ணிட்டு வந்தேன், டாட்டா ஐபிஎல்ல இந்த மாதிரி வேலை பண்ணேன், டாட்டா கன்சல்டன்சி இப்படி வேலை பார்த்துட்டு வந்தேன், இப்படி நீங்கள் சொல்லும்போது இன்ஃபோசிஸில் வேலை பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களோட பேக்கேஜும் சரி, உங்களுடைய தகுதி தகுதியும் சரி, பதவி உயர்வும் பதவியும் சரி, அதுக்கேற்ற மாதிரி தான் கிடைக்கும்.
அதிகமாக மழை பெஞ்சாலும் பாதிப்பில்லை, குறைவாக மழை பெஞ்சாலும் பாதிப்பில்லை. அறுவடை கொஞ்சம் குறையும் கூடுமே தவிர ஒரு வருமானம் நமக்கு பேங்க்லேருந்து வர மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்.
இதே மாதிரி தான் நம்ம ஒரு விவசாயத்தில் ஒரு அனுபவம் நம்ம வேணும்னா, ஒன்று நம்ம செஞ்சு பார்த்து நம்ம அனுபவம் பெறது ஒன்று, ரெண்டாவது ஒரு கூட்டமைப்பு.
அதுக்கு ஒரு இன் இன்ஸ்பிரேஷன் ஆகணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து இணைப்பு பண்ணேன் இதில்.
ஏன்னா ஒரு கம்பெனியில் ஒரு நம்ம எல்லாமே ஒன்றா தான் இருப்போம்.
இப்போ நான் ஊருக்கு வெக்கேஷன் போயிட்டு நான் திரும்பி வர வாக்கில் நான் சில
அவங்களுக்கு கைட் பண்ணி அவங்கள இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ட்ரைனர் ஒருத்தர் வந்து ஒரு மாதத்தில் ஒரு முறையோ வருடத்துக்கு ரெண்டு மூணு முறையோ வந்து டாப் லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க வந்து மேனேஜ்மெண்ட்டை வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க.
டெக்னா டெக்னிக்கெல்லாம் பயன்படுத்திட்டு தான் வந்தேன். ஆட்டு எருவு, மாட்டு எருவு இதெல்லாம் கொண்டு வந்து சில மரத்துக்கு கீழே போட்டுட்டு ஒரு அரை கிலோ உப்பும் கருவாட்டு தூளும் கொண்டு போய் மேலே செடிக்கு மரத்துக்கு மேலே கொஞ்சம் போய் போட்டோம்.
அது எப்படி கொண்டு போகணும், எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு நாலேஜ் வந்து அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க.
அதுக்கான ஒரு விடை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஸோ நம்ம தொ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் ஒரு கூட்டமைப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ஒரு சாதாரணமாக இருந்த மரத்தில் காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு.
அப்போ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கேதர் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறது என்னுடையது. இதை மல்லியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், இருந்தாலும் ஒரு ஷார்ட்டாக நான் சொல்கிறேன்.
அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். யாருக்காவது தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாயின் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஒரு நாலு அடி நாலு அடி இடைவெளியில் வைங்க. இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான மாதம்.
ஏன்னா நம்ம ஒரு ம மல்லியோ இல்லை மற்ற விவசாயம் பண்ணும்போது வரப்பு ஓரங்களில் இந்த மாதிரி தென்னையை நட்டு வச்சா ஒரு நூறு மரம் நட்டு வச்சா கூட போதுங்க.
மே முடிஞ்சு போச்சு, இப்போ ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. மழை வந்து நமக்கு ஒரு கிராஜுவலாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். மே மாதம் சிறப்பான மாதம். ஒரு பிளான்ட் வந்து நாலு ரூபாய் இருக்கும்.
தாராளமாக நீங்கள் ஒரு மரத்துக்கு ஒரு இரநூறு காய் நீங்கள் வாதக வாக்கில் பிடிச்சா கூட ஒரு வருடத்திற்கு ஒரு காய் வந்து பன்னெண்டு ரூபா நமக்கு எடுக்கிறாங்க.
ஒரு குழிக்கு வந்து அஞ்சு செடி வைங்க. நாலு அடிக்கு நாலு அடி இடைவெளியில் வச்சு ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் பள்ளம் எடுத்து கொஞ்சம் ஆற போட்டு ஒன்றா ஒன் ஆர் டூ டேஸ் ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளான்ட் பண்ணுங்கள்.
தாராளமாக ஒரு ரெண்டு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா நமக்கு ஒரு ஒரு வருடத்திற்கு கிடைக்கும்.
ஏன்னா அதில் ஏதாவது வந்து ஹீட் அதிகமாக இருக்கும்போது குழியில் செடி வச்சா செத்து போயிடும்.
அப்போது நூறு மரம் இருக்குது அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூபா ஒரு வருடத்துக்கு கிடைக்கும்.
ஏன்னா எப்பவுமே பாருங்கள், வேர் வளர்ச்சி வந்து ரொம்ப முக்கியம்.
மாத கணக்கில் நீங்கள் வந்து அதை வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா மாதம் இருபதாயிரரூபா கிடைக்கும்.
ஒரு ஹீட்டில் கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த ஹீட்டில் வந்து எப்பேற்பட்ட வேரும் வராதுங்க.
இன்றைய ஒரு சராசரி மனிதனுடைய செலவு குடும்ப செலவுக்கு ஒரு இருபதாயிரம் இருந்தால் கூட.
என்ன மாதிரி செடி வச்சாலும் வராதுங்க. அதனால் குழி கொஞ்சம் ஆற போட்டு மேல் மண்ணை தள்ளி கொஞ்சம் வைங்க.
கூட தாராளமாக போதுமானது.
ஒரு பத்து நாள் ஒரு ஃபஸ்ட்டு ப டென் டேஸ்க்கு அப்புறமா செடிக்கு வந்து நீங்கள் வந்து ம வேர்க்கடலை புண்ணாக்கு ஒரு ஒரு ஏக்கர் மல்லி வச்சுருக்கீங்கன்னா ஒரு இருபது கிலோ வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வைங்க.
அதனால் வந்து ஒரு இந்த எனக்கு வந்து தென்னை வந்து பார்த்திங்கன்னா அலாதி பிரியம். எனக்கு விவசாயத்துலேயே ரொம்ப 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 பிரியம்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது வந்து மரப்பயிர்.
ஒரு ஐநூறு லிட்டர் முந்நூறு லிட்டர் தண்ணியில் கன்வெர்ட் பண்ணுங்க. அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு கொண்டு போய்ட்டு செடிக்கு பக்கத்தில் போடுங்க.
ஏன்னா பத்து வருஷம் பதினஞ்சு பத்து வருஷம் அதிகபட்சம் நம்ம கஷ்டப்பட்டு அதுக்கு மாதம் மாதம் அதுக்கு நல்லா உரம் கொடுத்து தண்ணி கொடுத்து ஒரு மரப்பயிர் வளர்த்துட்டோம் அப்படின்னா பத்து தலைமுறை உழைச்சா கூட சம்பாதிக்க முடியாத பணத்தை நம்ம வந்து மரப்பயிரில் சம்பாரிச்சிடலாம்.
இது நீங்கள் ஸ்ப்ரேயில் போடுற மாதிரி இருந்தால், இல்லை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து போடுறீங்கன்னா அப்படியே கொண்டு போய் போடுங்க, நோ ப்ராப்ளம், நல்லா தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு இருபது நாள் கழித்து ஹியூமிக் ஆசிட் வாங்கிட்டு வாங்க, ஒரு லிட்டர் வாங்கிட்டு வாங்க போதும் ஒரு ஏக்கருக்கு.
எனக்கு ரொம்ப இஷ்டம் நான் மரப்பயிர்.
அது அதே மாதிரி தான் மல்டிப்ளை பண்ணுங்கள்.
ரெண்டாவது வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லது என்னன்னு கேட்டிங்கன்னா D carbon dioxide D carbon dioxide creation வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக எடுத்து ஆக்சிஜன் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்றதுனால எனக்கு அது மேலே வந்து ஒரு தனிப்பற்று.
டூ ஹண்ட்ரட் லிட்டரில் செடிக்கு பக்கத்தில் ஊற்றுங்க. அப்புறம் ஒரு த ஒரு மறுபடியும் ஒரு ஒரு டென் டு ஃபார்ட்டி டேஸ்க்கு twenty டேஸ்க்கு அப்புறமா என்பிகே வாங்கிட்டு வாங்க. ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வந்து அதுவும் வாட்டரில் நல்லா வாட்டர் சல்யூபிள் நல்லா உரம் தான், அது இமீடியட்டாக கரைஞ்சிரும். அதை ஒரு இரநூறு லிட்டரில் மாற்றி அதை கொண்டு போய் செடிக்கு பக்கத்தில் போடுங்க. இன் மீன் டைம் வந்து மேலே ஸ்ப்ரே வந்து நீங்கள் மோனோக்ரோட்டோபாஸ், சாப் பவுட்ரு, தைமோதேசிம் இந்த மாதிரி தான் நீங்கள் அடிங்க.
எனக்கு வந்து ஈஷாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஒன் வீக் முன்னாடி அவங்க வந்து எனக்கு வந்து அஷூரன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அளவுக்கு அதிகமாக பூச்சி தாக்கல் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து த இதில் அடிங்க, சிமோடிஸ் அடிங்க, இல்லை கிரேசி அடிங்க, இந்த மாதிரி அடிங்க.
டி கார்பன் டை ஆக்சைடில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கிய ரோல் நான் வந்து பத்தாயிரம் மரம் இப்போ ஈவன் த கோகனட் மரத்தோட சேர்த்து ஒரு பத்தாயிரம் மரம் என்னுடைய பங்களிப்பு இருக்குது அப்படின்றதுனால அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு மரத்துக்கு ஒரு சப்சிடி தர இவ்வளோ அமௌண்ட்டு சொல்லலை, சப்சிடி தரோம் நாங்கள் அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க எங்களை.
மைக்ரோ நியூட்ரியன் வந்து தேவைப்படாது. ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதத்துக்கு அப்புறம், சாரி ஆறுலேருந்து ஒரு ஏழு மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து மேலே வந்து அரும்பு கட்டும். அந்த அரும்பு கட்டும்போது தான் நமக்கு வந்து மற்ற உரங்கள்லாம் தேவைப்படும் பூ வர்றதுக்காக. மற்ற மற்றபடி நமக்கு மேலே செடி வளர்கிறதுக்கும் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாலே அதே வந்து நமக்கு வந்து போதுமானது தான்.
So really I am very happy for that. சமூகத்துக்கு வந்து நான் ஏதோ ஒரு சின்னது ஒரு சின்ன கடுகளவுக்காவது நான் வந்து உபயோகமாக இருக்கிறேன் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது definitely I am very proud myself. எனக்கு வந்து பணம் காசுன்றதை விட எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பியூர் ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த சமூகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் தந்திருக்கேன் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போது definitely I am very much proud of myself.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த உரங்கள் தான் நம்ம வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது வீடியோக்கு மேலே நான் வந்து அப்லோடு பண்ணியிருக்கேன் Nida farm India சேனலில். நீங்கள் வந்து எல்லா வீடியோவும் எடுத்து பாருங்கள்.
அதனால் அது பண்ணியிருக்கேன்.
ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொன்று ஸ்டேஜுக்கும் என்ன மாதிரி உரம் இருக்குன்னு பாருங்கள்.
மூன்றாவது இடத்துல வந்து எனக்கு வந்து மல்லி.
நீங்கள் அப்போ பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் பாருங்கள்.
மல்லியை வந்து ஏன் மூன்றாவது இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்னா மல்லியில் எந்த அளவுக்கு உழைப்பு இருக்கோ அந்த அளவுக்கு காசு இருக்குது.
பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக எல்லாமே புரியும். நீங்கள் என்கிட்ட கருத்து கேட்டாலும் அதை தான் நான் சொல்ல போகிறேன்.
இது ரெண்டுலேயும் வந்து உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் தான், நைன்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட்.
என்னோடய வீடியோவை நீங்கள் பழைய வீடியோ நிறைய வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், அதில் பாருங்கள்.
மல்லியில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தா தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு.
முழுக்க முழுக்க எங்கேயுமே போய் இது வந்து நான் வந்து என்னோடய சொந்த அனுபவத்தில் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் பதிவிறக்கம் பண்ணியிருக்கேன்.
பத்து நாள் நீங்கள் உழைக்கலன்னா அந்த பத்து நாள் உங்களுக்கு ப்ரொ ப்ரொடக்ஷனை தராது மல்லி. ஸோ அதனால தான் அதை நான் மூணாவது இடத்துல தூக்கி போட்டுக்கிறேன் அதை.
அதனால் நீங்கள் பாருங்கள்.
ஏன்னா உழைச்சிக்கிட்டே இருக்கணும் மல்லிக்கு காசு இருக்குது.
பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்கிட்ட வந்து டெஃபினட்டாக வந்து என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.
உழைக்காமல் நம்ம நிறுத்திட்டோம் முடிஞ்சு போச்சு, நமக்கு பணம் வராது. ஆனால் தென்னையும் மரப்பயிரும் தண்ணி கொடுத்தா போதும், எல்லாமே என்னுடைய மொத்த ஃபார்ம் ஃபுல்லாக ட்ரிப்ளிகேஷன் தான் எனக்கு.
ப்ளஸ் நம்ம வந்து ஒரு மல்லி தோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது அதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவோ நீங்கள் மற்ற சேனலோ இல்லை வேறு யாரோ உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தால் கூட பரவாயில்ல, போயிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு ப ஒரு பத்து நாள் ஒரு ஒன் வீக்கை போய் பாருங்கள்.
ஒரு பட்டன் ஆன் பண்ணி விட்டால் மொத்த இடத்துல தண்ணி பாய போகுது, உரம் கொடுத்தா உரம் கலந்து கொடுத்தா உரத்தில் உரம் போய் பாய போகுது. ஆனால் மல்லியை பொறுத்த வரைக்கும் களை எடுக்கணும், தண்ணி கட்டணும், பூ பறிக்க ஆளுங்க கூட்டிகிட்டு வரணும், செடி தூக்கி கட்டணும், அறுத்து விடணும், இந்த மாதிரி வேலை இருக்குது.
நேரடியாக போய் விசிட் பண்ணுங்கள் தோட்டத்தை. இல்லை நம்ம வீடியோ வீடியோ நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள்.
ஆனால் லாபம் பார்த்திங்கன்னா நிகர லாபம், நல்ல லாபம்.
பார்த்துட்டு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்றதை வந்து முதல்ல நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இறங்குங்க.
டெய்லி வேஜஸில் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் குண்டு மல்லி பொறுத்த வரைக்கும்.
எல்லாமே இறங்கிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுறதை விட முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபர்தராக நம்ம போகிறது வந்து நமக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு சிறந்த ஒரு வழி வழியாக இருக்கும் நம்ம அப்படி இருக்கும்னு நான் தோணுது எனக்கு.
ஆக இந்த மாதிரி சமயங்கள் நம்ம வந்து சொன்ன அந்த மருந்தெல்லாம் வாங்கி அடித்து பாருங்கள். ஏன்னா இப்போ தொடர்ந்து மழை வரப்போகுது.
சரிங்க, நன்றிங்க. அப்புறம் அனைவருக்கும் நன்றி. சப்போர்ட் மீ.
மழை வரும்போது நமக்கு நோய் தாக்குதலும் இருக்க போகுது.
நம்ம சேனல் வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நோய் தாக்குதல் கூட சேர்ந்து அறுவடை கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
Thank you so much. வாழ்க வளமுடன்.
அறுவடைக்கு எவ்வளோ குறையுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ரேட்டு கூட. ஏன்னா நம்ம ஒரு பத்து கிலோ இரநூறுபா போட்டு இரண்டாயிரரூபா சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டு கிலோ பூ நம்ம ஒரே ஆள் எடுத்து கூட நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டாயிரம் சம்பாரிச்சிடலாம். அப்படி போக போகுது ரேட்டு. ஆக நம்ம வீடியோவில் சொல்கிற இந்த கருத்து, நம்ம வீடியோவில் பதிவு பண்ணுற எல்லா விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன பெற்றேனோ அதுதான் உங்கள்கிட்ட வந்து நான் ரிஃப்ளெக்ஷன் பண்ணுறேன். இதில் வந்து கேட்டதோ இல்லை யாரோ சொன்னதோ அது எதுவுமே கிடையாது. Everything I will be very truly and honestly நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே நான் கற்றுக்கிட்டது தான். அதனால் please subscribe to my channel. I want to be grow my channel. Please support me. Thank you so much. வாழ்க வளமுடன்.